அதாவது காமராஜர் வந்து தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
எங்க ஒரு மனுஷன் தூங்குறதுக்கு ஏசி இல்லாம எப்படிங்க தூங்க முடியும் அப்படின்னு சொல்லி காமராஜர் அவர்கள் கருணாநிதியிடம் கேட்டதாகவும், கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் கருணாநிதியிடம் கேட்டதாகவும், கருணாநிதி அவர்கள் அதை திருச்சி சிவா அவர்கிட்ட சொன்னதாகவும், அதனாலதான் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் எங்க போனாலும் ஏசி அறையை போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போடப்பட்டதாகவும் ஒரு பெரிய பொய் பிரட்டை கொண்டு மக்கள் மத்தியில வீசுறாங்க.
இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் கருணாநிதி அவர்கள் கையை பிடிச்சு நீதாயா அடுத்ததா இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் செத்து போனாராம். ஏ அவர் இறந்தது மயக்கமா எந்திரிச்சு பார்க்கும்போது அவர் உயிருடன் இல்லை அப்படிங்கிற மாதிரி தானே வரலாறை படிச்சிருக்கோம். இப்பவே இவங்க இந்த வரலாறை இவ்வளவு உருட்டி மிரட்டி உடைச்சி அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிறாங்களே. ஒருவேளை இன்டர்நெட்லாம் இல்லாத உலகத்துல நம்மலாம் இருந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தாத்தா பாட்டிலாம் எப்படி ஏமாத்திருப்பாங்க, எப்படியெல்லாம் கதை பேசியிருப்பாங்க, எப்படியெல்லாம் இல்லாததையும் பொல்லாததையும் உள்ள ஒன்று சொருவி இருப்பாங்க. இப்ப நமக்கு நம்பவே முடியல உண்மையிலேயே தமிழ்நாடு அரசியல் எதை சார்ந்து போகிறது அப்படின்னு சொல்லி. கர்ம வீரர் காமராஜ் அவர்களுடைய வரலாறு இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு போக்கான வரலாறு, உங்களுக்கு பிடிக்காத தலைவரா கர்ம வீரர் காமராஜர் இருந்தார் அப்படின்னா நீங்க சும்மா இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு அப்படி ஒரு தலைவனை கொச்சைப்படுத்தும் விதமாக ஏசி இருந்தாதான் அவருக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவர், இப்ப இவங்க போற்றக்கூடிய எந்த தலைவரும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய கால் தூசிக்கு சமம். அவருடைய வரலாறை யாரும் படிச்சிடக்கூடாது, படிச்சா நம்ம இப்போ போட்டோ போட்டோவா வச்சிருக்காங்கல்ல நிறைய தலைவர்கள், அந்த தலைவர்களுடைய வரலாறு எல்லாம் உண்மை வரலாறு எல்லாம் வெளியில தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பத்தி இல்லாததும் பொல்லாததும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எங்க அவங்க அம்மாவுக்கு யாரோ ஒருத்தவங்க ஒரு ஃபேனை வந்து கொடுத்தாங்க, ரொம்ப வெக்கையா இருக்கு, இந்த வெக்கையில நீ எப்படிமா இருப்பேன்னு சொல்லி யாரோ ஃபேன் கொடுத்ததுக்கு, ஏ ஆத்தா உனக்கு எதுக்குயா இந்த ஃபேனு, அதை அப்படியே திருப்பி கொடுத்துறாத்தா அப்படின்னு சொன்னவருங்க கர்ம வீரர் காமராஜர். ஒரு ஃபேனு எவனோ ஒருத்தன் ஃப்ரீயா வந்து கொடுத்ததே என் ஆத்தாவுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரு நபர், ஒரு தலைவர், உண்மையான தலைவர், மக்களுக்கான தலைவர், நல்லது செஞ்ச தலைவர், ஊழல் செய்யாத தலைவர். இதெல்லாம் சொல்லும் போது கொஞ்சம் பேருக்கு உரைக்கும். ஏன்னா இதுக்கு ஆப்போசிட்ல தானே மீதம் இருக்கும் தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க. இந்த தலைவரை பார்த்து ஏசி இருந்தாதான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி கருணாநிதி அவர்கள்ட்ட சொன்னதா திருச்சி சூர்யா ஒருத்தர் சொல்றார். இதை கேட்க திராணியற்று இன்றைய காங்கிரஸ் இருக்கு.